கோழிகளுக்கு கொடுக்குற பீக்கோ க்ளோஸே இருக்குது தானே, அது வந்து வினுசு கடையில் வேண்டுறதை விட கடையில் நீங்கள் யோசிக்கலாம், என்ன ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கலாம் தானே. ஐம்பது
கிழங்கு.
இங்கே
ம்
எப்படி இங்கே இவ்வளோ ஒன்று வரும், இங்கே இவ்வளோ பூரா ஒன்று வரும்.
கூடாது.
இதை பூரா சொல்கிறேன், இதை பாருங்க இங்கே. ஆ ஆ உங்களுக்கு அவ்வளோ எத்தனை வேணும்? இப்போ நாங்கள் தரலாம் தெரியும். என்ன சுத்தி முடியல் போடலாம் நீங்கள் எது இப்போ இவ்வளோத்தையும் எடுக்கிற அளவு எடுப்போம், இவ்வளோத்தையும் புல்லா.
கொடிய போடுவோம். கிழங்கு.
ஹாய் காயோ வரைக்கும் வணக்கம். நான் காயனா.
அம்மம்மா
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மம்மா எல்லாம் கல்யாண வீட்டுக்கு வந்த நீங்களே நிறைய ஏன் வேற இல்லை
ஏன் நான் போகாம விட்டேன்?
பூவானண்டா கல்யாண வீட்டுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண வீடெல்லாம் நடந்தாங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து செய்யலாம் வந்துட்டு எங்களுக்கு நம்மம்மா எல்லாம்
பண்ணாங்க.
ரெண்டு நாளாக தலைச்சிட்டு பீக்கோ இல்லை பீக்கோ ஓடு தள்ள இருக்கிறோம் சார்.
தலைச்சிட்டு எல்லாரும் சாப்பிட்டு தலைச்சிட்டு சாப்பிட்டு தலைச்சிட்டு அப்போ ஆ பீக்கோ குளோஸை கொடுக்குற, அதான் அந்த கோழிகளுக்கு கொடுக்குற பீக்கோ குளோஸே இருக்குது தானே, அது வந்து வினுசுக்கு கொடுத்துக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் தெம்பா வரட்டுமாண்டு. அப்போ இன்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி வந்து எல்லா பள்ளிக்கூடத்துலையும் வந்து ஆரம்பமாயிட்டுண்ணே. என்னம்மா பார்த்தீங்கன்னா எங்களோட தாத்தா அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து எல்லாம் துப்புராக்கி கொண்டு நிற்கிறார். சரியோ? அப்போ தாத்தா என்ன வேலை நடக்குதோ பார்த்தீங்கன்னா ஆலயம் உங்களுக்கு வடிவா காட்டுறோம், வடிவா வீடியோ எடுக்கும் முதல். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விளையாட்டு போட்டி நடக்கிறதானே, இப்போ அதனால் வந்து இப்போ எங்கள் கற்கோலை ஸ்கூல், அதாவது நான் வந்து ஓ ஓ லெவல் மட்டும் படித்த ஸ்கூல் வந்து அதாவது கற்கோலம் என்ன, அப்போ கற்கோலை ஸ்கூலில் வந்து விளையாட்டு போட்டியில் அப்போ நான் ஓட விட்டது.
நாங்களாம் தீர்மானிக்கிறோம்.
அப்போ அவன் ஏலா வந்துட்டு அப்போ கேட்டு அவன் ஏன் ஏலா வந்துட்டு கேட்க கேட்ட நான் ஒரு சின்ன சின்ன நான் என்ன சொல்கிறேன் இல்லை உடம்பு வச்சுட்டு இருக்கேன் இந்த நான் அந்த எனக்கு உடம்பு வச்சுட்டு என்னத்துல நீ ஓட வந்துட்டு நீங்கள்?
அட என்ன அவரு கலக்கி இடத்திடம் ஓடிக்கொண்டு போவாங்க, டக்குன்னு கலைச்சு ரூம் எல்லாமே இருக்குது.
ஓ உங்களை தான் கலாக்குது என்னதுக்காண்டி
அதெல்லாம் புழுப்பு கூடாதுல
இதுலேயே தெரியுது பார்த்து உடம்பு ஏழாதுண்டு
இதான் நான் கிரிக்கெட்ல அம்பியரா இருக்கிறேன்.
வீட்டில் சாப்பிட்டு சாப்பிட ஏழா என்னம்மா. சரி, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஏன் வந்த நீங்கள் எங்கள்கிட்ட காணிக்கல அண்ணாண்ட காணிக்கல, அதாவது மழை
பாய்
கிழங்கு கிழங்கு விடுங்க.
மேரியெல்லாம் முடிஞ்சு வந்து எங்கள்கிட்ட காணிக்கல வந்து நிற்கிறோம்.
கிழங்கு
அதாவது பார்த்தீங்கன்னா வெளியிடத்துல வந்து வீடியோ எடுக்க போனாங்க. போன இடத்துல கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. அப்படி இருக்க வந்து இப்போ என்ன சொல்கிற வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு வாங்க. அவங்க கொஞ்சம் வேலைக்கு போயிட்டாங்க வழியாக நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து சொல்லியிருந்தா, டே பனங்கிழங்கு வந்து சாப்பிடணும் போல நடக்கிறா, உடனே வந்து உங்களுடைய பாத்தியில் வந்து வெட்டி எடுத்து எடுப்போம் கொண்டு நான் சொன்னேன் ஓகே அம்மம்மா, அப்போ அதே ஒரு வீடியோ வந்து நாங்கள் எடுப்போம்ட்டு
நான் ஒருக்கா சுட்டு சாப்பிட்டுருந்தேன்.
வந்து நிற்கிறோம். ஆனால் சுடலாமடா, நான் இப்போ இது இல்லைம்மா
ஈரம்
இல்லை வேணாம் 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 விடுங்கோ.
மழை பெஞ்சது தானே, ஆ ஈரமாக கிடக்குது.
தஞ்சை ஈரம் ஈரம்
அப்போ நாங்கள் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்த நாங்கள் பாத்தி வச்சுனாங்களான்னு அதான் கடையில் வேண்டுறதை விட கடையில் நீங்கள் யோசிக்கலாம், என்ன ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கலாம் தானே, ஐம்பது நூ ஒரு கிழங்கு மூன்று கிழங்கு இது ஐம்பது ரூபா அம்மா.
புடுங்கி பார்ப்போம். மூன்று ரூபா
ஓ அப்படி இருக்க வந்து கடையில் வச்சு வேண்டலாம் தானே. ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய காணிக்குள்ள வந்து அண்ணா வீரை கொண்டு நாங்கள் போட்டுனாங்க. இப்போ அவர்கிட்ட சில மண் இல்லைண்ணே, அங்கே டூருக்கு போட்டாருன்னா கதை வருது.
ஆ
போது மீட்டிங் அண்டு போட்டு
மீட்டிங் அண்டு போயிட்டார் போல. அப்போ அதனால் வந்து நாங்கள் எங்கட தேவைக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிழங்குனாலும் வந்து கிண்டணும். ஆனால் உண்மைக்குமே வந்து எப்படி கிண்டணும்னு கூட எங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அம்மம்மா கூட நிற்கிறா. அப்போ நாங்கள் இன்றைய தினம் வந்து எங்களுடைய காணியெல்லாம் வந்து சூப்பராக வேலை செய்து எங்கள் தாத்தா வந்து வேலை செஞ்சோம் நிற்கிறேன். அதையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரணுங்க, மறக்காம வந்து
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களோட வீடியோ கூட பயன்பெறும்.
உடனுக்குடன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாத்திகளுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அளவாங்கும் மற்றது அளவாங்கும் அளவாங்க இங்கே அளவாங்கும் மம்பட்டியுங்கிறாங்க.
அளவாங்க
என்ன இப்போ பார்த்தீங்கன்னா வீனஸ் வந்து இப்போ கரையா வந்து விட்ட ஆமாம்.
ம் ஆ விடுங்க.
அப்போ என்னென்ன முதல்ல இப்போ என்ன செய்யணும் அம்மா?
இந்த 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 சைட்டால இப்படி போட்டு மண்ணை போடும் தால.
ஆ வட்டி போடணும் பரவாயில்ல, கிண்டாது ஒன்று.
இந்த கூட இப்போ இருக்கக்கூடா. அதுக்கு நிற்கட்டுங்களே. இஞ்சால சரியா
இப்போ வந்து அம்மம்மா சொல்ல சொல்ல வந்து நாங்கள் செய்ய போகிறோம்.
பூரா இருக்கிறாங்க.
ஆமாம், இப்போ என்ன செய்யணும்?
இஞ்சால ஓட்டி மண்ணை இப்படி இப்படி.
இங்கே பாத்தி வந்து தண்ணி ஊற்றணும். ஆனால் நாங்கள் ஊற்ற தேவையில்லை. என்ன பார்த்தீங்கன்னா நேற்றையிலேருந்து நல்ல மழை, அதனால வந்து ஊற்ற தேவையில்லை.
தாங்க
நான் வேணும் சார்.
ஆ இப்படி போட்டு போட்டு இஞ்சால போடும் மண்ணு.
இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம். சரியோ? இங்கே வேறு இங்கே போகிறோம்.
ஓ
இதுக்கு பூரா கிடக்குறாங்க.
நல்லா அதுக்கு எங்க நீ வெட்டுறாங்க?
பெரியவாடா வெட்டு கத்தி ஆயிட்டு வெட்டு
இங்கே
ஆ அப்படி.
ஓரளவு கொஞ்சம் பெருசாக வெட்டணுமே அம்மா.
ம் அப்பாங்களாங்க கட்டி கொலை வாங்கு.
வாங்கி ஒதுக்கும் செய்யாது.
இந்த கீழே கீழே விட்டோம். இங்கே பாரு, எங்கால வளையை கொண்டு இங்கே விழுந்து ஓட்டணும். அதுதான் தாங்க ஓட்டுப்பட்டு போ.
ஒன்று வெட்டப்பட்டுட்டு தான் என்ன செஞ்சு
இல்லை வார
ம்
வாங்க.
நான் இது இதை எடுத்துட்டு வரேன். வெட்டு கத்தி பூரா பண்ண போறேன்.
இந்த மூளை போட்டுங்க. ஒரு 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 ஓ இப்படி வெட்டு.
எந்த முறை இங்கேயோ இப்படியா இப்போ பார்த்துக்கலாங்கிறது உங்களுக்கும் வந்து தெரியாட்டி கற்றுக்கொள்ளுங்க.
ஓ
என்ன எனக்கும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் கண்டப்ப அதை வந்து அம்மா கேட்டபடியா சரியில்லை.
ஓ இப்படிதான் இப்படி கிண்டினா தான் வரும். உங்கள் அடியில் ஓட்டுறாங்க என்ன?
என்ன எப்படி அடியில்
ஓ அடியில் போட்டு அதை சளைஞ்சு போச்சு கொண்டு அப்போ அது கேட்க.
எந்த இறைவா இங்கே
ம் ஊமலை புரும்பா போடு. ஓ நீங்கள் இட்டு பா ஊமலை புரும்பா போடுறேன். கிண்டு கிண்டு. ஆ ஆ
மரத்தை எடுத்து பாக்கு கொட்டு பட்டுக்கிறாங்க.
ஆ எழுப்போம்.
இங்கே
ம்
எப்படி என்ன எப்படி அவன் ஒதிச்சு பாருங்க.
இந்தா உரி பண்ணி பிடுங்கி போட. இதை போடு, பிடுங்கி போடு.
அட்டை பார்த்தீங்களோ
அது மண் பூசி தாண்டா சரி போடும். கிழங்கு பிடுங்குற பருவமாச்சு.
பெரும் வந்துட்டு ஆமாம்மா.
ஆ இந்த மண்ணை எடுத்து போட்டு தான் பிடுங்கும்.
இங்கே
நுண்ணியில் பிடிச்சா அந்த பீலியோட பிடிக்கும். பிடிச்சா தான் அவ்வளோ முளை.
இது பிஞ்சு
இனி மண்ணை எடுத்து போட்டு தான்.
இல்லைம்மா, தொட தொட பேரும் என்னடா இதுதானே அம்மா மழை பெஞ்சதானே உண்மைக்கு வந்து மழை பெஞ்சபடியா போங்க இழுத்து போட்டு
ஓ இந்த மண்ணை எடு, மண்ணை எடுத்து போட்டு ம்
இங்கே
மூடு.
முளை கிழங்கு ஐம்பது ரூபா மூன்று.
இல்ல பூரா சரி, இல்ல தண்ணி பூரா.
தண்ணி பூரா நப்பின மாட்டீங்க.
அது இப்போ வண்டி இருக்கிறான், கல்வி வச்சு விட்டு இருக்கிறான்.
தண்ணி பூராண்ட.
ம்
கிண்ட இழுக்க
இப்படின்னா அந்த ஓடும். அங்கே பீலி கூட பிடிக்கணும்.
இது மட்டும் இதை எடுப்போம்.
மண்ணெடு, மண்ணை நெடு,
பொறுமை இதை புரிஞ்சு
மண் எடுக்கணும். இப்படி பிடிச்சா அரண்டல்ல மதிய கிழங்கு மறந்து மண் எடுத்து போடுங்க.
செருப்பை காணிக்கணும். செருப்புங்களா?
ஆ இருக்குது.
ஜீன்ஸும் போட்டுக்கொண்டு கிழங்கு பிடுங்குவ நீ.
ம்
வா ஓடியா
நான் வேற இல்லை இல்லை சொல்றேன், ஜீன்ஸ் போட்டுக்கொண்டு கிழங்கு பிடுங்குவாரு.
இப்படி இந்த
ஏ சரட்டை கட்ட கட்டி போட்டு ஆறுதலா மண்ணை வெட்டி போட்ட இடத்துல இருந்து கொண்டு பிடுங்கி பிடுங்கி போட
கிழங்கு கட்டுறதா? ஆ சுத்தி கிழங்க பாருங்க.
கிழங்க பார்க்குறோம்.
கிழங்கு நிறுத்தி
இது அம்மா மம்பட்டி அளவன் வட்டி போடுவான் பாதி பாதியா.
ம் ரெண்டு பட்டியாச்சு.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
ஒட்டினையெல்லாம் புடுங்கி எடுக்கணும்.
இனி கிழங்கு தண்ணி அம்மா இனி கிழங்கு அழுக பார்க்கும்.
அளவு.
அங்கே ஏன் தோலை பார்க்க தெரியுது.
அழகத்தான் பார்க்க போகுது.
ம்
எப்படி பூரான் பண்ற நுனி கத்தியார எந்த கரமாம்.
வினுசுவக்காரங்க என்ன செய்யறாங்க?
ஏய்
கத்தியடா
தண்ணி பூரான்
அம்மா புது ஜீன்ஸ் அம்மாம்மா பழதா போப்பு கண்ணி அழுகிட்டோம் அம்மம்மா. இங்கே சித்தி
ம்
தன்னா சொன்னான் கிழங்கு நீ அழுகும்.
அது அழை உது பீதிக்கு அது அழுகி போச்சு சில கிழங்கு.
அது இப்படித்தான் முத்தலும் பெறும் இதுவும் பெறும் பார்த்து வெட்டலாம்.
இந்த
இங்கே
சரியா பிடுங்கி பிடுங்கி போடுறா குட்டி ஒரு ஐம்பதுண்டாலும்.
போடு.
இங்கே ஐம்பதாம்டா. இங்கே அடுத்த
நுனியில பிடிக்கப்படாது.
இது பூரா இந்த கிழங்கு முத்தி போச்சு,
இப்படி பிடிக்கணும். இந்த பீதியோட பிடிச்சிருந்தா தான் பேருங்களாங்க.
கிழங்கு முத்தி போச்சு.
ஆ
ஏண்டா இங்க பூரான் பூந்து சீந்தில் பூரான்.
இங்கே யாருங்க அடுத்த
ஏய்
பூரா அன்பரா வட்டி தாங்க.
இங்கே அடுத்ததை இன்றைக்கு வந்து எங்களுடைய காணிக்கை வந்து அறுவடை சரியோ? உங்களுக்கும் போட மட்டும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுவான் தருவோம். உடனே வந்து பிடுங்கி உடனே வந்து அவிச்சு சாப்பிடணும். அப்பதான் நல்லா இருக்கு. வேணாமாம்மா?
ம்
எதுக்கு அந்த சம்பளம் இடிச்சு விட?
சம்பல்
செம்பலா
ஓ
ஏன் மரவள்ளி கிழங்கு
கிண்டல் இருக்கிற சம்பல்
இடிச்சா நல்லா இருக்குல்ல.
ஏய்
ஐதா போச்சு கொடுத்தேன். முளைக்கல சில.
இதை மட்டும் பட்டி பேச.
ஐயோ
ம் ஆ படிக்க இப்படி பிடிக்கப்படாது.
தப்பு ஐயே காயனாச்சோ.
எத்தனை அடியில பிடிச்சிக்கலாம் இருக்கணும் வேண்டாம் நாளம் போடு.
இங்கே என்னடா போய் சித்தி இங்கே இருங்க இவ்வளோங்க
தன்னாஞ்சல் நீ புடுங்குறா காய்ந்து. இப்போ குறையில பட்டினா இரவுக்கு பண்டிகை
அம்மானே
அங்கே ஒரு இடத்துல
ஆ வண்டி வந்து இடிச்சு விட்டுடும்.
இந்தா
இங்கே இவ்வளோ ஒன்று வேறு கொஞ்சம்
இப்படிதான் போச்சு.
தானே
இவ்வளோ பூராண்டு வேறு. இதை பூராண்டு சொல்கிறேன். இதை பாருங்க கொஞ்சம்.
கிழங்கு
டேய் இது மா பூராண்டா.
இது
ஆமாம்மா அதே மாதிரி வட்டிட்டோம்மா.
முட்டு முட்டு
இது
இரு மினிஸ் கொஞ்சம் தாடா டே
பாதி பாதி வினிசு பாதி ஆ பாதி வேணாம் ஆண்டு ஆண்டு
மினிஸ் டே தாடா.
Mm.
ஆ
Oh, sweet, wonderful. No.
மட்டுமா
அந்த முளைய அழகிட்டே கிடந்தா அது வாங்க.
கிழங்க பிடுங்கிச்சான்னு பார்த்தியா? இப்போ இந்த பூரான் பட்டை வந்துடுது.
எனக்கு அண்ணா வீடியோ கூட மாட்டேன்.
என்னண்டு
எனக்கு ராஜு
மேலே விட்டுருக்காங்க, அடியில் விட்டுருக்காங்க.
தண்ணி பூ ஆனா சரி இருக்கா, நல்ல தண்ணி மாதிரி இருக்கு.
எல்லாரும்
மாப்பிள்ளை பாய்ட்டாங்கடா.
நீ சாப்பிட்டே இல்லை.
என்னோட வாங்கினே இல்லை.
சித்தியை பாருங்க, பூரா நீங்க கிழங்கு கட்டுது.
நீ தோண்டி இருந்தாலும் கூட
ஒன்றண்டா ரெண்டு முடியும் மண்ணை கேட்டு முடியணும். அல்லாட்டி இதாம இருந்து
அஞ்சு வாடா பூச்சி மண்ணடடா வாடா
ராஜு ராஜு கசியன்.
டேய்
மண்ணடடா.
அம்மா பூரா தான்.
ம்
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த அம்மம்மா பாருங்க என்ன செஞ்சோம். அம்மம்மா என்ன செஞ்சோம் நீங்க?
கிழங்கு இருக்கிறேன்
ஆ ஆ உங்களுக்கு அவ்வளோ எத்தனை வேணும்? உங்களுக்கு காணும் தானே அவ்வளோ என்ன காணாத.
எனக்கு காணாது முடிஞ்ச அவ்வளோத்தையும் முடிஞ்சு
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே முலாத்தையும் எடுத்து போட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விற்பாட போகிறோம். பிறகு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, பிறகு மொத்தமாக வந்து விற்க போகிறோம்.
எத்தனை வெயில் அடிக்க
என்ன கௌதம் வீடியோ வரையா தெரியுதே?
ஆமாங்க.
சரி
ஏன் நிற்பா? நாங்கள் தின்னா தானே.
இல்லை அண்ணா வீரனே கொடுக்க தானே வேணும். வேற எங்கேயும் வராரு இல்லையா? அப்புறம் அவர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஓடி வராரு இல்லையா?
அவர் அவருக்கு ஒரு மூலையில் விடு.
இஞ்சிரா கிண்ட இழுக்கழுக்க வருதுடா, இழுக்களுக்கு இஞ்சிரா பூரானே இழுக்களுக்கு வருதுடா.
அதான் பஞ்சு போடுற ரெண்டாயிரம் ரூபா தான் பாத்தி குஞ்சு கிழங்கு பில்லா போடுறேன்.
அம்மா என்ன தனியா
கிழங்கு ரெண்டாயிரம் ரூபாய் வேறு மாதிரியா? அது பவுடி சட்டை. ரைட்
தண்ணி புறப்பட்டு மனச்சாட்சி இல்லாம.
ரைட் பாருங்க.
இந்த அடியில் இருக்கிறதுக்கெல்லாம் அங்கே விடுங்க. விடு
ரைட்
இது கூடாடா
ஆ
அம்மானா இது முத்தல் தெரியுமா? இங்கே இருங்க.
எல்லாமே கிழங்கு
ஆ இதை போடு.
மிருத்த அழுவா கொஞ்சம் அந்த இதை அழுவா கொஞ்சம் மல்லையில உள்ளுக்க ரங்கணும் ஒதுக்க.
அங்கே அதை எடுத்த வரும்.
இல்ல அது
ஆ
மேலே
மண்ணை வெட்டி போடு வேணும் சார். மம்படியில் வெட்டி போடு.
அவன் போயிட்டான். அது வந்து கிழங்கு
கையை கழுவி போடு சரியோ?
பஞ்சு பிடிச்சாங்க.
கொஞ்சம் தலை பார்ப்போம் என்ன.
ம்
கழுவுறான் இப்ப
நான் நாங்கள் தின்னோணும்.
சித்தியாரு சித்தியாரு சித்தியா இருங்க சித்திய என்ன சித்தியா இருங்க?
என்னடா விட்டு விளையாடு, நீ விளையாடு, நீ விளையாடு.
இல்லை இல்லை சித்தி பாட்டுமே நீ சும்மா இருங்க அம்மா.
ஏண்டா உனக்கு சரியான கடுப்பு.
ம்
ரைட் ஓகே.
நான் பிடுங்கி எடுத்துட்டு போகிறேன்.
புட்டு புது சுட்டுடா.
நாங்கள் கொண்டு ஆயிப்ப மாதிரி கிழங்கு பிடுங்கி போ.
ஓ மேனா எத்தனை? ஓகே பார்த்தீங்கன்னா கௌசியன் நீங்கள் பிடுங்க. இவ்வளோ வேறு வா உழுக்களுக்கு அடியில் வச்சு இழுடா.
உண்டு.
ரெண்டு கையால் ரெண்டு கையால் முடுறா. உள்ளுக்கிறாங்க கோதம் முதல்.
இந்த மண்ணெட்டு போட்டு தான் கிழங்கு பிடுங்கணுமா இல்லாததா?
இங்கே வரும் கொஞ்சம் இவ்வளோ குள்ளங்கொண்டு போயிரும்.
நீங்களா வரும்.
ஏடா அந்த மண்ணை வட்டி எடுத்து இங்கே அவன் பைத்தியமாக்காத.
இங்கே வரும் இவ்வளோ கிழங்கண்டு கௌதம் மண்ணை கொஞ்சம் மளி அப்படி இருக்கா? மண்ணை மட்டும் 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 வலி
நீ ஆம்பளை இருந்து
வலிக்கலாண்டு.
அவர் அவ்வளோ மண்ணை கேடு.
அது குடும்பமே பஞ்சு பிடிச்ச குடும்பம்.
இங்கே உங்க
என்ன சித்தி உண்மையாவா சித்தி?
ஆ பஞ்சு பிடிச்ச குடும்பம். கடா
இங்கே இவ்வளோ அம்மா போடுறானுங்க.
அது கிழங்கிய விடுறா, கிழங்கு பாட்டிக்கு
ஆ
ஆ வேக்கின கிரிக்கெட்
விட்றா, நீ விட்றா.
வந்த
ஏன் அம்மா வேலை செய்யற முடுங்க.
அந்த கிழங்குக்கு நேர் அடவாங்கால குட்டி குட்டி எடு.
அது ஒரு ஆள் இருந்து கொண்டு வடி வேலை வாங்கல.
இல்லைம்மா இப்போ நாங்கள் கொஞ்சமாக வந்து இப்போ எடுக்க போகிறோம். சரி எடுத்து போட்டு தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
போட்டு போட்டு மணி அறுத்து போட்டு கூட அழுகிப்போமே அழுகிப்போம்
என்னண்டு எது
ஆ
கிழங்கு.
இப்போ இவ்வளோத்தையும் எடுக்கிற அளவா எடுப்போம் இவ்வளோத்தையும் புல்லா. சரியா?
உலாத்தையும் எடு.
ஓ
கிழங்கதை விட மேலால் அன்னிக்குது. நீங்க எனக்கும் அப்புறம் மண்ணு கிழங்கு கஷ்டம்.
எடுக்க பின் எழு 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 இழுக்க போகிறேன் எடு.
நீ போடா.
ம்
அம்மா அருவாசி அருவாசி அடுக்கிறாங்க.
மண் சூடாமல் எதுவும் வைக்கணும் சரி.
நான் பட்டி விட போகிறேன்.
கிழங்காப்பா கிழக்கு கிழக்கு
இழுக்க இழுக்க கிழங்கு வராம பின்ன தடியே வரும்.
இல்லை ஒன்றும் அந்த அழுகாகலாம் வரும் கொஞ்சம்.
அடே பணம் கொட்டை போட்டா கிழங்கு தானடா வரும், தடியே வரும்.
அதுக்கு நான் பெஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் இப்படி
ஆ பார்க்கல
கொடி அட்டாக்க போட்டு அழிக்கணும்.
ஒர்க் பண்ணுறோம். ஆமாம்மா எல்லாத்தையுமே நம்ம அப்படி இது அதுக்கு இதோட கிடக்கணுமாம்மா கொஞ்சத்தை கொஞ்சம் அதோட இதோட கிடக்கணும்
என்ன சோழியோட வைக்கக்கூட அழுகிப்போம். எனக்கு என்னப்பா தெரியும் அங்கே பார்த்துக்க.
இது முளமாண்டு வருது இப்படி பஞ்சு
எனி விடு எனி விடு ஆ விடு.
காணுமே நம்மம்மா.
இல்லை புடுங்கல் புடுங்கலாம். நாங்கள் அங்கே உங்களோட கோல்கோ கொண்டு
அது பூங்கால விடு.
சித்திக்கு வேணுமா? சித்தி விற்க போறீங்களா உடனே கடையில் வந்து?
எனக்கு அடே யாரு கண்டாலும் பிரியோசனப்படணும்.
உப்புத்தூள் போட்டு பல்லுக்காத்து கொன்றையில வந்து நில்லுங்க எல்லாரும் வாங்க.
இங்கே ஓ ஒன்று கூட ஒன்பது வர போதும்.
இவ்வளோத்தையும் காணும்.
ஐ விடு எனி விடு.
ஓ மீனா ரைட் ஓகே.
ஆ எனி விடு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல் கிழங்கையும் வந்து எடுத்துட்டோம். மிஞ்சாரம் கொஞ்சம் இவ்வளோ கிழங்கும் நாங்கள் வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, அவிக்க போகிறோம்.
அவிக்கிறோம்
மிஞ்சி வரோம் கிழங்கு பாருங்க. யாருக்கும் வேணுமெண்டா சொல்லுங்க, நாங்கள் தரலாம். சரியோ? என்ன சித்தி முடியல் போடலாம் வேணாம்.
ஒடியல் போடலாம்.
இங்கே
இப்போ பனி தான் இப்போ வெயிலுக்கு போட்டுட்டு அப்பண்டு கொண்டு உள்ளுக்கு வச்சோம்.
வந்ததுக்கு வந்து பழம் கிடச்சிட்டு வச்சதுக்கு தெரியுமா
வை மேல் தலை வெட்டணும்.
எது?
மேல் தலை
ஓ ஆமாம்மா காணும்
ம்
அப்போ இதை இதை இது சீந்தில் பூதானா?
குழம்பு நாங்கள் இப்போ பூரான் பட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா சார்
பூரா சரியில்லைடா, தண்ணி வருது.
ஆ
மாப்பூரானில் வந்து
அது ஒன்று ரெண்டு அங்கே முளைக்காதது தான் வரும்.
அது கிழங்கு புள்ளையண்டால் தான் மாப்பூதான் புள்ளையண்டால்.
கிழங்கு சீயா
ம்
ரைட் ஓகே. வேறு என்ன சொல்கிறது? உண்மைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா
எனி பூங்காடி விடு எனி பூங்காடி விடு.
ஆமாம் நான் பிடுங்க இல்லைனே மதையாங்கிறேன்.
என்ன என்ன மாட்டாத இங்கே விடுங்க.
சீ வேறு சித்தி ஓ சித்தி இவ்வளோமே காணும் சித்தி, வடிவா காணும் எங்களுக்கு உங்களுக்கு அம்மானை காணும் சித்தி.
அப்போ நீ காணும்படி விடாடி.
பிறகு மொத்தமாக யாரும் கேட்டால் போய் கொடுத்து விடலாம் சித்தி.
இந்த தெரிகிறது எடுப்போம்.
இங்கே
நீ இழுக்களுக்கா வந்து கொண்டே இருக்க போது நம்மம்மா.
ஆ
வா முத்தலண்ண
ஓ இது இங்கே வரும் என்ன மாதிரி இல்லைங்க. ஒரு ஒரு கிழங்கு வந்து இங்கே வேறு ஒன்று சைஸ் அஞ்சு இதானே சைஸுங்க
ஆ மறந்து போச்சேன்.
நான் அப்படி அறுத்து போட்டு கொடுங்க.
சித்தி. இவ்வளோ காணும் சித்தி, உண்மையாக காணும் சித்தி.
விடாடி நீ காணுமாடி விடாடி.
அப்ப தெரியுது
அது தெரிஞ்சு கிடக்கட்டும் விடு.
சரிங்க சரி
அந்த முளைக்காம கிடக்குமனே அதுதான்.
உங்களுக்கு வந்து தேவைன்னா மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் நாங்கள் கிட்ட நின்றீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு தருவோம். சரியோ? விலைக்கு தான் தருவோம்.
அப்படித்தானே பாத்தி கணக்க போட்டு வச்சிருக்கீங்க.
இவ்வளோமே வந்துட்டீடா. அப்போ ஒளிஞ்சு இவ்வளோமே ஒரு நாளைக்கு எவ்வளோ நாற்பது ஐம்பது கிட்ட வரும்.
இருபத்தஞ்சு எங்களுக்கு அடிங்கோ. இதுல ஐம்பது வந்துட்டா, இதுல ஐம்பது வந்துட்டா நான் இந்த பாத்தி கிழங்கு சும்மா வந்துட்டு போறேன்.
ஓ இங்கே இதெல்லாம் இப்போ ஆ சரி இங்கே மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இங்கே எட்டு ஒன்பது பத்து.
ஆ என்னடா நீ? ஆ
பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு.
சரியோ? மூன்று பேர் மூன்று நாலு அஞ்சு ஆறு ஒன்பது பத்து இருபது.
இதோட பதினேழு.
இங்கே நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பத்து இப்போ முப்பது.
முப்பது
இங்கே மூன்று நாலு அஞ்சு அஞ்சு அஞ்சு
இதை விடு.
இதோட இதோட இதோட
இல்லை
ஆ அஞ்சு ஆ
இதோட அனன்யாச்சு.
இதை நான் பிடிங்க.
ஆறு அது நாற்பது. இதோட ஐம்பது
நாற்பத்தஞ்சு இருக்கு.
ஒரு நான் என்ன சொல்றேன்?
ஐம்பது ஐம்பது ஐம்பது.
நான் அயில கிடக்குற ஆ அயில கிடக்குற கிழங்கு ஐம்பது வந்தா நான் இந்த பாத்தி கொண்டு சும்மா இருவேன்.
சரி ஓகே, மறக்காம வந்து இந்த வீடியோ மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திப்போம். ஏன்னா அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நாங்கள் கிழங்கு வந்து எல்லாத்தையும் வந்து எடுக்க போகிறோம். சரியோ?
கிண்டி போட்டு காய இந்த அவிச்சு இதுல காய விடுவான்னு பாருங்க.
ஓ சரி ஓகே, அப்போ நான் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அம்மா பாய் ஆட்டி விடுங்க. பாய் அக்கா, கீழே நின்று.
பாய்.